அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இருந்து சரியா ஒரு ரெண்டு மணி நேரம் டிராவல் செஞ்சு செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மாமண்டூர் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு சாய்பாபா கோவில் வந்து புதுசா அமைச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இதுல என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேக்குறீங்க. கண்டிப்பா இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. சாய்பாபா நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்லி இங்க அமர்ந்த இடம் இந்த கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இந்த சுற்று வட்டாரத்துல பாத்தீங்க அப்படின்னா மற்ற சாய்பாபா கோவில்களும் இருக்கு. ஆனா இந்த கோவிலுக்கு என்ன ரொம்ப சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஷீரடி இருக்கு இல்லையா, shirdi sai baba தான் வந்து உலக பிரசித்தி பெற்ற கோவில். அந்த ஷீரடியில சாய்பாபாவுடைய சிலை எப்படி இருக்குமோ அதே அளவு உயரத்திலையும் அதே மாதிரியான உருவமும் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வந்த உடனே நான் ஒரு சிலர்கிட்ட கேட்கும் பொழுது கூட என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஷீரடி போனப்ப எங்களுக்கு என்ன ஒரு உணர்வு இருந்ததோ அதே உணர்வு நாங்க இங்க வந்து சாமி கும்பிடும் போதும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சாய்பாபா பத்தி இங்க இருக்க மக்கள் கிட்டயும் இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம ஆஹ் எனக்கும் கேட்க கேட்க நிறைய ஆச்சரியமான விஷயங்களும் இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சாய்பாபா கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா சாய்பாபா மட்டும் இல்ல, கிருஷ்ணர் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, கோசாலை இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க இருக்கிறவங்க கிட்ட நாம ஒரு சில விஷயங்கள் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம இந்த கோவிலுக்கு வந்து சாய்பாபா கிட்ட நியாயமான பிரார்த்தனை வைக்கும் பொழுது சாய்பாபா கனவுல வந்து நமக்கு பதில் சொல்வாரு, கனவுல பேசுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஆஹ் இங்க வந்து ஒரு குறை இருக்குன்னு நாம சாய்பாபா கிட்ட சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா என்ன கூடிய சில நாட்கள்லயே வந்து அந்த குறை தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த சாய்பாபா முன்னாடி தான் இப்ப நான் நிக்கிறேன். ஆஹ் ஷீரடியில பார்க்கக்கூடிய அதே உருவம் அதே உயிரோட்டம் இங்கேயும் இருக்கு. இந்த சாய்பாபா வந்து இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்றது பிளானே கிடையாதான். ஆக்சுவலி திருநெல்வேலியில அமைக்கக்கூடிய ஒரு கோவிலுக்காக செய்யப்பட்ட சிலை தான் இந்த சாய்பாபா. பல காரணங்களுக்காக இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பல நன்மைகளையும் செஞ்சுட்டு இருக்காரு. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வாரத்துல வியாழக்கிழமை வந்து இங்க ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இந்த சாய்பாபாக்கு ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. ஆஹ் வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில நீங்க இங்க வந்து சாய்பாபாக்கு விளக்கு ஏற்றி பூஜை செய்து வழிபாடு செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்னு இங்க வரக்கூடிய பலரும் எங்க கிட்ட சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம இங்க வந்து எல்லா வியாழக்கிழமையும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த அன்னதானத்துல வந்து நாம கலந்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடிய விரைவில் நம்ம கஷ்டங்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய நோய்கள் சிலருக்கு இருக்கும் இல்லையா, என்ன நோயினே தெரியலங்க, ஆனா எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களாம் இந்த கோவிலுக்கு வந்து வியாழக்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாத்துக்குமே, அதாவது நீண்ட நாளா தீராமல் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்குது அப்படின்னு இந்த மாமண்டூர் பகுதியில இருக்கிற நிறைய பேருமே எங்களுக்கு சொன்னாங்க. சாய்பாபா இங்க வரணும் அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய நிலத்துல ஒரு பங்கை வந்து இந்த கோவிலுக்காக கொடுத்திருக்கக்கூடிய அப்பாராவ் சார் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குங்க.
சார், இந்த சாய்பாபா இங்கதான் வரணும்னு சொல்லி வந்திருக்காரு. எப்படி இருக்கு சார் இந்த தருணம்?
ரொம்பவும் நினச்சி பார்க்கும்போதே ஒரு பூரிப்பான ஒரு தருணம் தான் இந்த இடத்துக்கு வந்து, அதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார். இந்த சாய்பாபா எப்படி சார் இந்த இடத்துக்கு வந்தாரு?
இந்த சாய்பாபா வந்து ஆக்சுவலாக வந்து திருநெல்வேலிக்காக ஒரு இடத்துல வந்து இடம் வாங்கி கட்டுறதுக்காக உருவாக்கப்பட்ட சிலை தான் இது.
ம்
ஆனால் அந்த இடத்துல வந்து ஏதோ கோர்ட்டு பிரச்சனை வந்ததுனால அவங்களால இந்த சிலையை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அங்கே நிறுவ முடியல.
ம்
அதனால் இந்த சிலையை என்ன பண்ணிட்டாங்க, மகாபலிபுரத்தில் இருக்க ஒரு சிற்ப கூடத்துக்கு வந்து அந்த சிலையை வந்து அமுச்சிட்டாங்க. அமிச்ச உடனே அதுக்கப்புறம் வந்து அந்த சிலையை வந்து இங்கே ரொம்ப நாள் நாங்கள் வச்சிருக்க முடியாது, நீங்கள் எங்கன்னா இதை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரமேஷ் சாரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து மகாபலிபுரத்தில் போயிட்டு இந்த சிலையை வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் ஒரு நிலைமையில இருந்தாங்க. அப்போது ரமேஷ் சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த சிலையை வந்து நம்மளுடைய தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் சில காலம் வச்சிருக்கலாமா அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து கேட்டார். தாராளமாக சார், அதுக்கு நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நாங்கள் அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துட்டு நான் எங்கே எனக்கு வந்து ஃபோன் பண்ணும்போது ராத்திரி மணி ஒரு எட்டு மணி இருக்கும்.
ம்
ராத்திரி மணி பன்னெண்டு ஒரு மணி வாக்கில் அந்த சிலை வந்து இங்கேருந்து வந்து இங்கே வந்து என்னுடைய நண்பர் திரு முரளிதாஸ் அவர்கள், என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், என்னுடைய நெருங்கிய நண்பர், அவர் நானும் இன்னும் இந்த ஊர் மக்கள் சில பேரும் சேர்ந்து இந்த சிலையை வந்து அந்த வண்டியிலேருந்து இறக்கி எங்கே வைக்கிறதுன்னு ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தோம். அதாவது வந்து கோசாலை இருக்க இடத்துல தான் அந்த இடத்த வைக்க, இந்த சிலையை வைக்கணும் அப்படின்ற மாதிரி சில ஆகம சாஸ்திரம் தெரிஞ்சவங்களாம் சொன்னாங்க.
ம்
அதனால் கோசாலையில் ஒரு பகுதியில் வந்து இந்த சாய்பாபாவினுடைய சிலையை வந்து எடுத்துட்டு வந்து ஒரு பீடம் வந்து அமைச்சு அது மேலே அந்த பீடத்தை வச்சு ஒரு ஓரிரு நாட்கள்லேயே அதற்கான ஒரு ஒரு கோயில் இருக்க ஒரு அமைப்பை நாங்கள் வந்து ரமேஷ் சார் அவரும் அவருடைய மனைவி திருமதி சசிகலா ரமேஷ் அவர்களும் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த இடத்த வந்து அவங்க வந்து கோயில் மாதிரி கட்டி அதை வந்து தொடர்ந்து ரமேஷ் சார் அவர்களும் திருமதி சசிகலா ரமேஷ் அவர்களும் பராமரிச்சுக்கிட்டு வந்தாங்க.
ம்.
இது ஏறத்தாழ ஆறு ஏழு வருஷங்கள் வந்து இப்படியே இருந்தது. அந்த இடத்துல திருநெல்வேலி இடத்துல இனிமேல் பட்டு இந்த சிலையை நாங்கள் எடுத்து போக முடியாது, அதனால நீங்களும் அங்கேயே வந்து ஒரு கோயிலை கட்டிடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டதுனால அதுக்கப்புறம் திரு ரமேஷ் சார் அவர்களும் திரு அவருடைய மனைவி திருமதி சசிகலா ரமேஷ் அவர்களும் அவருடைய சொந்த பணத்தையும் போட்டு இந்த கோயிலை வந்து உருவாக்குனாங்க. இந்த கோயில் வந்து உருவாக்குறதுக்கு வந்து அவங்களுடைய உழைப்பும் மூலதனமும் மிக பெருசு. அதுக்கப்புறம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு தேவையான ஏற்பாடுகள், கும்பாபிஷேக செலவு எல்லாம் வந்து திரு ரமேஷ் சார் அவர்களும் அவருடைய மனைவி திருமதி சசிகலா ரமேஷ் அவர்களும் கிட்ட இருந்து கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தியதோடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயிலை வந்து நல்ல முறையில் பராமரித்து வர்றதுக்கும் அவங்க தான் காரணம் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
Okay sir. Sir, இங்க சாய்பாபா வந்து கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, நீங்க சொன்ன மாதிரி எட்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
ம்
இங்க சுற்றுப்பகுதியில வேற எந்த கோவிலும் சாய்பாபாக்குன்னு இல்ல.
இல்லை,
மக்கள் எப்படி பாக்குறாங்க சார்?
மக்கள் வந்து ஷீரடிக்கு போயிட்டு பாபா சாய்பாபாவை பார்த்துட்டு வந்தவங்கெல்லாம் ஷீரடியில் இருக்க சாய்பாபா மாதிரியே அதே மாதிரி உயரம் அதே மாதிரி ஒரு அமைப்பில் இந்த சாய்பாபா அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக எல்லாரும் குறிப்பிடுறாங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கூட ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது. ஆனால் அந்த சாய்பாபானுடைய உயரம் வந்து ஒரு ஒன்றரை அடி தான் இருக்குது.
ம்.
இது வந்து ஷீரடியிலே இருக்க மாதிரியே வந்து ஷீரடி போய் அந்த தரிசனம் பண்ணால் என்ன ஒரு ஃபீலிங் கிடைக்குதோ அதே மாதிரி எங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வார வாரம் வியாழக்கிழமையில வந்து நிறைய பேர் வந்து இங்கே
கண்டிப்பா சார், சாய்பாபா பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஆஹ் கண்டிப்பா சென்னையில இருக்கக்கூடிய மக்களும் இனிமே இந்த சாய்பாபாவை தேடி வருவாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவாங்க.
ரொம்ப நன்றி சார். காஞ்சி மகா பெரியவர் வந்து அவருடைய வாழ்க்கையில ரொம்ப தீவிரமா ஒரு விஷயத்த கடைபிடிச்சாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுக்களுக்கு நாம தானம் செய்யறது மூலியமா, பசுக்களுக்கு நாம நன்மை செய்யறது மூலியமா பல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில இந்த மாமண்டூர் சாய்பாபா கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பல பசுக்களையும் கன்றுகளையும் ஆஹ் காளைகளையும் வளர்த்துட்டு இருக்காங்க. கோசாலை அமைச்சு பல பசுக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இங்க ரொம்ப சந்தோஷமாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கோசாலை அப்படின்னா ஆஹ் ஏதோ மாதிரி குப்பையாவோ பிளாஸ்டிக் கலந்த உணவையோலாம் இவங்க கொடுக்கல.
சுத்தமான வைக்கோல் தான் இங்க கொடுக்குறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கோசாலையும் வந்து அவ்வளவு சுத்தமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பசுக்கள்கிட்ட கறக்கிற பாலை கொண்டு, அதாவது தூய்மையான பசும்பால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாலை கொண்டு மட்டும்தான் சாய்பாபாக்கு இங்க பால் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த கோவிலுடைய லொகேஷன் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். உங்க குடும்பத்தோட ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னாலும் சரி, இல்ல சாய்பாபாவுடைய அருள் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, கண்டிப்பா இந்த இடத்துக்கு வரலாம். இங்க வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம வியாழக்கிழமை நீங்க இந்த கோவிலுக்கு வந்து சாய்பாபாவை பரிபூர்ணமா வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீண்ட நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாளா குழந்தை பேரே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த சாய்பாபாவுக்கு வந்து விளக்கு ஏற்றி, இங்க வந்து பெருசா எந்த பூஜையுமே கிடையாதுங்க. வந்தீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றணும், பாபா முன்னாடி உட்கார்ந்து தியானம் செய்யணும். இங்க வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து அதை தான் வலியுறுத்துறாங்க. அப்படி நாம விளக்கு ஏற்றி தியானம் செய்யும் பொழுது நீண்ட நாளா குழந்தை வரம் இல்லாதவங்க எல்லாம் கருத்தரிச்சு இன்னைக்கு சந்தோஷமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்க எல்லாருமே கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு Aadhan Aanmeegam சார்பா கேட்டுக்கிறோம். நன்றி.